நடிகர் விஜய்க்கு இசட் பிரிவு பாதுகாப்பு பரிந்துரை செய்கிறாங்க.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பாரதிய ஜனதா ஏற்கனவே ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததும் சரி, அவருக்கு விமானம் எங்கு வேணுமானாலும், அதாவது இந்திய நாட்டின் தலைமை குடிமகன், பிரதமர், துணை பிரதமர், துணை ஜனாதிபதி, உள்துறை அமைச்சர், ஒரு நாட்டுடைய முதலமைச்சர்கள் வந்து இறங்கி வெளியிலே வருகின்ற சிறப்பு வாயில் அனுமதி, விமான வரையில் அவர் கார் சென்று ஏறி இறங்குவதற்கான அனுமதி, அவருக்கான சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு, இது எல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால் அவரை பாரதிய ஜனதா தனதாக்கி கொள்கின்ற முயற்சியில் முதல் கட்டமாக வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் கரூர் சம்பவத்திற்கு தமிழ்நாட்டில் ஒக்கி புயல், வர்தா புயல், தானே புயல் என்று பல புயல்களால் நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கு செத்து மடிந்த போது அமைத்து அனுப்பப்படாத நாடாளுமன்ற குழு கரூருக்கு வருகிறது என்று சொன்னால் இதிலிருந்து என்ன தெரிகிறது? விஜய் அவர்களை பாரதிய ஜனதா பின்புலமாக இருந்து இயக்கி வந்தது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இன்றைக்கு பல தொலைக்காட்சிகளில், முன்னணி தொலைக்காட்சிகளில் பிளாஷ் நியூஸ் என்கிற அடிப்படையிலே டெல்லியில் இருந்து அதிகாரப்பூர்வமாக விஜயோடையே பாரதிய ஜனதா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தெரிகிறது.